Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான மூன்று வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மூணு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem டு பெங்களூர் பைபாஸ் ரோட்ல தீவட்டிப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக கங்கா காவேரி ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில் பைபாஸ்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஒவ்வொரு பிளாட்டும் ஆயிரத்தி நூற்றி முப்பது சதுரடி அந்த அளவில் இருக்குங்க. அகல நிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முப்பத்தெட்டுக்கு முப்பத்தி ரெண்டு அந்த அகல நிலத்தில் இருக்குங்க. தெற்கு திசைங்க. மூணு பிளாட்டும் தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. பிளாட்டுக்கு இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. பைபாஸ்லேருந்து பெங்களூர் பைபாஸ் ரோட்லேருந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க. கங்கா காவேரி ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைட்லங்க சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. ஒரு சதுர ரேட்டு எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem டு பெங்களூர் பைபாஸ் ரோட்டில் தீவெட்டிப்பட்டி பஸ் ஸ்டாப், அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக கங்கா காவேரி ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில் பைபாஸ்லேருந்து எக்ஸாக்டாக முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக மூன்று வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு பிளாட்டும் ஆயிரத்தி நூற்றி முப்பது சதுரடி அந்த அளவில் இருக்குங்க. அகலநிலை உங்களுக்கு முப்பத்தெட்டுக்கு முப்பத்தி ரெண்டு அந்த அகலநிலையில் இருக்குங்க. தெற்கு திசைங்க. தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு எட்நூத்தி இருபத்தஞ்சு ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சுருவாங்க. இடத்த நீங்க பார்க்கணும்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.